Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிந்துவோட காலுக்கு சிவாவே வந்து பார்த்தீங்கன்னா கொலுசு போட்டு விடுறாரு. சிந்துவோட காலை தூக்கி தன்னோட தொடையில வச்சுக்கிட்டு கொலுசை போட்டு விடுறாங்க. இதனால சிந்து பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. போட்டுவிட்ட உடனே தன்னையும் மீறி நம்ம சிவா டாக்டர் கன்னத்தை பிடிச்சி சிந்து கிஸ் கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கோயிலை காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்க போகுதாட்டுக்கு. ஸோ அந்த திருவிழாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு இசக்கிய வர சொல்லியிருக்கிறாப்புல நம்ம சஞ்சய். ஸோ போலீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. ஸோ அந்த இடத்துக்கு தான் இசக்கிய வர வச்சிருக்கிறாங்க. ஸோ இசக்கிய எதுக்காக சஞ்சய் வர வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சஞ்சய்க்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. ஸோ இசக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுக்கிட்ட காசை கொடுத்து வந்து சம்பத்தை கத்தியால் குத்த வச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இசக்கியை தான் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணி ஏதாச்சும் அந்த வீட்டில் குட்டி கலாட்டா பண்ணணும் ஆறுமுகத்துக்கு எதிராக அப்படிங்கிறது தான் இந்த சஞ்சயோட இதுவும். ஸோ இசக்கியும் வேற வழியே இல்லை, டாக்டர் காலிலேயே விழுந்துடுறாப்புல. இதுக்கப்புறம் நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. இந்த பக்கம் ட நம்ம சினேகா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ வேஷம் போட ஆரம்பிச்சிட்டா. அங்கே இருக்கிற பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸை அவங்களே அந்த பன்னெண்டு லட்ச ரூபா வேணாம் அப்படின்னு சொல்லி நல்லவங்க மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம சினேகா. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஆடி மாதம் பிறக்குது. ஸோ ஆடி மாதத்துல பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து இருக்கக்கூடாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அப்பாவை வர வச்சு ரெண்டு பொண்ணுங்களையும் அழைச்சிக்கிட்டு போக சொல்லு அப்படின்னு அன்னபூர்ணி கிட்ட சொல்றாங்க. ஸோ ஆடி மாதம் அப்படின்னா இது ஒரு சம்பிரதாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ என்ன நடக்குது, நம்ம பைரவி இதை கேட்ட உடனே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சிந்து வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறாங்க. ஸோ பைரவி கிட்ட போய் நம்ம ஆறுமுகம் என்னை பிரிஞ்சு போறதுனால உனக்கு கஷ்டம்லாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல. பைரவி என்ன ரிப்ளை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதுதான் நடந்தது. அது மட்டும் இல்லை, இந்த பக்கம் சிந்து வந்து பயங்கரமாக வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இங்கிருந்து போறதுனால உனக்கு வருத்தம் இல்லையா அப்படின்னு சிவா கிட்ட கேட்க, சிவாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கு, அதனால வருத்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.